ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு இருந்ததுனாலும் எடுத்துக்கோங்க, நான் பேக்கெட் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது கூட ஒரு கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு நான் இந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கேன். வெள்ளரிக்காய் இருந்தது இருந்ததுனாலும் அதையும் துருவிட்டு சேர்த்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது கூட முக்கால் கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்தா மாவு நல்லா வந்து சாஃப்டாக வரும். அதுக்காக சுடு தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் சோம்பு கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஒரு கட்டு கீரை அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கட்டு கீரை அளவுக்கே சேர்த்துக்கலாம். தோசை நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. நீங்கள் சோம்பை வீட்டில் இருக்க தொட்டியில் தூவி விட்டாலே நல்லா வளரும். இப்போது இதை மாவோட நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ரொட்டி செய்கிறதுக்காக இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை தட்டிக்கலாம். இதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு துணி வச்சுக்கோங்க, அடை செய்யறதுக்கெலாம் யூஸ் ஆகும். ராகி அடையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாவு தட்டும்போது கையில் ஒட்டினதுன்னா தண்ணியில் லைட்டாக கையை டிப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். கல்லில் போடும்போது ஒட்டாமல் வரும். நான் இப்போது இதை இந்த அளவுக்கு மெலிசாக தட்டி எடுத்திருக்கேன். தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதுக்கு மேலே இதை இந்த மாதிரி போட்டு இழுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். இந்த ரெசிபி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் நம்ம கீரை காய்கறிகள் தான் அதிகமாக சேர்க்குறோம். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த தோசையை தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை தக்காளி சட்னியோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.